வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். இது உங்கள் wrestling king OG, நான் உங்கள் ரகுமான். ஸோ ராண்டி ஆர்டனோட ரிட்டர்னை நீங்கள் எல்லாருமே மறந்துட்டீங்க. அண்ட் ஜான்சனாக்கு ஒரு புது பேர் வைக்க போகிறாங்களாம். இதே மாதிரி ஆஃபரில் Cody Rhodes என்ன பண்ணார் அப்படிங்கிறத பற்றியும் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே. அதுக்கு முன்னாடி சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்துருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தினமும் போடுற ரெஸ்லிங் செய்திகளை Tamil மொழியில் தெரிஞ்சுக்கோங்க. கர்மா is always boomerang அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நீங்கள் செய்கிறது அப்படியே நடக்கும் அப்படின்னு. அதே மாதிரி இந்த வாரம் நடந்த ஃப்ரைடே நைட்ஸ் மட்டும் இல்லை, drew McIntyre, seth Rollins, Ulaganathan, Logan Paul, John Cena மியூசிக்லாம் போட்டு வந்திருப்பாரு. இவர் மட்டும் இல்லாமல் டேமி மிஸ் எல்லாம் பேசியிருப்பாங்க. அதில் சிஎம் பாங் வந்து என்ன சொல்லியிருப்பாருன்னா, இந்த 2025ங்கிறது என்னுடைய இயரு, செத்து நான் உன்னை வந்து மீண்டும் தோக்கடிப்பேன் சொல்லியிருந்தார். அதே மாதிரி நடந்தது. ஸோ நான் தோக்கடிச்சதுக்கப்புறமா எலிமினேஷன் வின் பண்ணி ரசல்மேனியாவுக்கு போவேன் அப்படின்னு. அப்போது seth Rollins வந்து சிஎம் பாங்கை பார்த்து ஒரு விஷயம் சொல்லியிருப்பார், எக்காரணத்தை கொண்டு நான் தோக்க மாட்டேன், நான் ஒரு ஸ்ட்ராங்கஸ்ட் மேன், ஒருவேளை நான் வந்து எலிமினேட் ஆகிட்டேன் அப்படின்னா எக்காரணத்தை கொண்டு ஒன்றை நான் வின் பண்ண விட மாட்டேன் அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லியிருப்பார். ஆக்சுவலி அதுக்கு சிஎம் பாங் வாய்ப்பு இல்லை, நான் எக்காரணத்தை கொண்டு தோக்க மாட்டேன், இது என்னுடைய மெயின் இயர் அப்படின்னு சொல்லியிருப்பார். ஸோ அதே மாதிரி தான் இன்றைக்கி ஜான்சனை வந்து அவரோட ஃபினிஷரை போடும்போது அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டு சிஎம் பாங் வந்து செத் ரோலன்ஸை எலிமினேட் பண்ணிடுவார். அப்போது seth Rollins பார்த்தீங்கன்னா காத்துட்டு இருந்தார், தன்னை எலிமினேட் பண்ண சிஎம் பாங்கை எலிமினேட் பண்ணணும். சரியாக கார்னருக்கு வரும்போது கார்னரில் க்ளோன் ஸ்டாம் போட்டு சிஎம் பாங்கை அட்டாக் பண்ணியிருப்பார். இதை பார்த்த ஜான்சினா பார்த்தீங்கன்னா I am sorry அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லிட்டு அவருடைய யூகன் சிமியை போட்டு ஃபைனலி பார்த்தீங்கன்னா ரொம்பவே வீக் ஆகிட்டார். ஸோ சிஎம் பாங்கால் எந்த பதிலுமே சொல்ல முடியலை. அதனால் இந்த மேட்சுடைய வெற்றியாளர் ஜான்சினா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸ்டில் நம்ம ஜான்சினா பார்த்தீங்கன்னா சிங்கிளாக ஒரு பின்ஃபால் பண்ணி வின் பண்ணலை, அதை நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. அந்த ரெக்கார்டு அப்படிங்கிறது இன்னும் ஜான்சனாக்கு பாக்கி தான் இருக்குது. சிஎம் பாங் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தோற்று போயிட்டார். இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் seth Rollins. So seth Rollins பார்த்தீங்கன்னா சொன்னதை செஞ்சிட்டாரு. drew McIntyre என்னங்க சைக்கோபேத்து, நான் தான் உண்மையான சைக்கோபேத் அப்படிங்கிறத நம்ம seth Rollins காட்டிட்டார். நான் சொன்ன மாதிரியே பண்ணிட்டார் பாருங்களேன். நான் தோத்தாலும் பரவாயில்ல, அவனை ஜெயிக்க விட மாட்டேன்னு சொன்னார். அதே மாதிரி இன்றைக்கி seth Rollins தோத்துட்டாரு, இருந்தாலும் நீ ஜெயிக்கக்கூடாது அப்படிங்கிறதுல மும்முரமாக இருந்து சிஎம் பங்கை சொன்ன மாதிரியே தோக்க வச்சுட்டாரு. கூடிய சீக்கிரம் ரெசல்மேனியாக்குள்ளே இவங்களுக்குள்ள ஃபியூட் நடக்கும். அதே மாதிரி drew McIntyre பார்த்தீங்கன்னா நான் வந்து டேமியன் ப்ரீஸை எலிமினேட் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். அதே மாதிரி ட்ரூ மாக்கிண்டருடைய ஒரு ஃபால்ட் என்னென்னா, ரோல் அப் பண்ணி இவரை ஜிம்மி ஊசோ ஜே ஊசோ பல பேர் வின் பண்ணியிருக்கிறாங்க. அந்த மாதிரி இன்றைக்கி ரோல் அப் பண்ணி பார்த்தீங்கன்னா டேமியன் ப்ரீஸ்ட் தோக்கடிச்சிருப்பார். ஸோ நம்ம ஐயன் பார்த்தீங்கன்னா அந்த ரோலப்பில் கொஞ்சம் வீக்காக இருக்காருன்னு நினைக்கிறேன். தோத்ததுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அவரும் பழி வாங்கியிருப்பார் டேமியன் ப்ரீஸை. தோத்ததுக்கப்புறமா டேமியன் ப்ரீஸுக்கு கிளைமர் போட்டுட்டு போயிருப்பார்.
ஸோ டேமியன் பிரின்ஸுக்கும் drew McIntyre ஸ்டோரியை பார்த்தீங்கன்னா நல்லாவே டெவலப் பண்ணிட்டாங்க. இந்த ரெசல்மேனியாவுக்கு கொண்டு போக மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் ஸ்டோரி நியூஸ் இருந்தது. பட் ஆனால் இப்போ கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா டேமியன் பிரின்ஸுக்கும் drew McIntyre தான் wrestlemania ஸ்டோரியில் கொண்டு போகிறாங்க. ஸ்டோரி லைன் பேஸ் பண்ணி நல்லா தான் இருக்குது. போன வருஷம் drew McIntyre heavy champion ஆகும்போது அதை கெடுத்து விட்டது இந்த டேமியன் பீஸு. அந்த ஸ்டோரியை வச்சு இதை நல்லாவே டெவலப் பண்ணலாம். சரி, ரெசல்மேனியாலே உங்களுக்குள்ள மேட்ச் எப்படி இருக்குது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஃபேன்ஸ் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மிஸ் பண்ண ஒரு ரிட்டர்னில் ஒருத்தர் ராண்டி ஆட்டனு. ஆக்சுவலி இன்றைக்கி ஜான்சனா ஹீல் பண்ணது, எலிமினேஷன் சேம்பருடைய பர்ஃபார்மன்ஸு ஆஹா ஓஹோ ஹி ஆஹான்னு சொல்லிட்டு நிறைய பேர் பேசுனதுனால ராண்டி ஆட்டன் ரிட்டனை மறந்துட்டீங்க. இதே தாங்க போன வருஷம் சிஎம் பங்கு வந்ததுனால சர்வே சீரீஸில் இவருடைய ரிட்டன் போயிருச்சு. இப்போது இதை மறந்துட்டாங்க. ஆக்சுவலி ராண்டி ஆட்டன் பார்த்தீங்கன்னா ஒரு சேர் எடுத்து கெவின் ஓவன்ஸோடைய கழுத்துலேயே அடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணும்போது நம்ம எல்லாருக்குமே தெரியும், ராண்டி ஆட்டன் கழுத்தில் அடித்தாருன்னா கண்டிப்பாக அது ஒரு சிவில் இன்ஜுரி ஏற்படும். இந்த மாதிரி தான் நம்ம எட்ஜுக்கு ஏற்பட்டு எட்ஜை பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பிவிட்டார் இந்த மகாராசன். அந்த மகாராசன் இன்றைக்கி அடிக்க போகும்போது கரெக்டாக பார்த்தீங்கன்னா அதை கீழே போட்டுட்டார். ஸோ அப்போ நமக்கு ஒரு ஷாக்கிங்காக இருந்தது, ஏன் அப்படி கீழே போட்டாருன்னு. ஏன்னா அவருக்கு தெரிஞ்சிருக்குது இதை விட பெருசாக வந்து இவனை பழி வாங்கணும் அப்படிங்கிறது. ஸோ அதுக்காக தடை செய்யப்பட்ட பன்கிக்கை பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணதுக்கு முயற்சிருப்பார். நம்ம எல்லாருக்குமே தெரியும், நம்ம ராண்டி ஆட்டனை பொறுத்த வரைக்கும் அவரோட ஆர்கேஓவை விட ரொம்ப பவர்ஃபுல்லான ஃபினிஷர் தான் அந்த பன்கிக்கு. அந்த ஃபினிஷரை தான் இன்றைக்கி யூஸ் பண்ண போட்டிருக்காரு. ஸோ ஆனால் ரெஃபரிஸ் எல்லாருமே தடுத்துட்டாங்க. தடுத்த ரெஃபரி எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்கேஓவை இன்ப பரிசாக கொடுத்துருக்காரு. ராண்டி ஆட்டனோட ரிட்டனை என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு ராலையோ ஸ்மாக்டவுனையோ கொண்டு வந்திருக்கான்னு நினைக்கிறேன். ஏன்னா எலிமினேஷன் chamber இல் நிறைய சர்ப்ரைஸை நீங்கள் கொடுத்துட்டீங்க. அதனால் ராண்டி ஆட்டனோட ரிட்டன் வந்து ரிட்டன் ஆகும்போது நல்லா இருந்தது. ஆனால் ஷோ முடிஞ்சதுக்கு அப்புறமா பேச்சு பொருளாக பெருசாக பேசப்படலை. ஸோ இதுவே இந்த வாரம் ஃப்ரைடே நைட் ஸ்மாக்டவுனுடைய மெயின் ஈவெண்ட்டாக ரிட்டன் ஆயிருந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய தனிப்பட்ட கருத்தாக இருக்குது. காய்ஸ், நான் மறுபடியும் சொல்கிறேன், இது என்னுடைய தனிப்பட்ட கருத்து தான், ஓப்பனாக சொல்கிறேன், அது வேறு நியூஸ் எதுவுமே கிடையாது. ராண்டி ஆட்டனுக்கு wrestlemania மேட்ச் இருக்கும், அது எப்படின்னு வெயிட் பண்ணி பார்ப்போம். இப்போது ராக் வந்து கோடி ரோட்ஸ் கிட்ட ஆஃபர் சொன்னார், அதை அக்செப்ட் பண்ணலை. அந்த ஆஃபரை பார்த்தீங்கன்னா இப்போ ஜான்சனா அக்செப்ட் பண்ணிட்டாரு. ஜான்சினா இதுக்கப்புறமா ஒரு ஹீல் சீனாவாக இருக்க போகிறாரு. ஹீல்னா என்னென்னு கேட்டிங்கன்னா வில்லன், நிறைய பேருக்கு தெரியும். பட் இருந்தாலும் சில பேர் வந்து ஹீல்னா என்ன ப்ரோ, ஹீல் ஷோவா அப்படிங்கிற மாதிரிலாம் கமெண்ட் பாக்ஸில் கேட்டிங்க, அவங்களுக்காக சொல்கிறேன், ஒரு வில்லன். இப்போது ஜான்சனா வந்து ரோட் டு ரெசல்மேனியாவில் சாம்பியன்ஷிப்பாக மோதுறாரு. இப்போ அவருடைய கேரக்டர் எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா டோட்டலி சேஞ்ச் பண்ண போகிறாங்களாம். டபிள்யூடபிள்யூ பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி ஜான்சனா வந்து எப்படி இருந்தாரோ அந்த மாதிரி இருக்க போகிறது இல்லையா. ஜான்சனா டோட்டலி பார்த்தீங்கன்னா தன் கேரக்டரை மாற்ற போகிறாரு. நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஜான்சனாவை பொறுத்த வரைக்கும் அவரை பார்த்தாலே தெரியும் ஒரு சந்தோஷமான சீனா. ஸோ ஜான்சனாலே பார்த்தீங்கன்னா ஒரு மகிழ்ச்சி தான். அவரோட தீ மியூசிக்லேருந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு ஃபன்னாக தான் இருக்கும். ஸோ அதை எல்லாத்தையுமே மாற்றி நியூ நேம் கொடுக்க போகிறாங்களாம். என்னப்பா ஜான்சினாவை என்ன சீனா ஜானான்னு மாற்ற போகிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் சொல்கிறது நிக்நேமை மாற்ற போகிறாங்களாம். ஜான்சனாவை பொறுத்த வரைக்கும் சகஷன் லீடர் அப்படிங்கிற பேர் உண்டு. இதை தவிர்த்து த கோட் அப்படின்னு சொல்லுவோம், நிறைய பேர்லாம் உண்டு. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா மேபி எனக்கு தெரிஞ்சு ஜான்சனாக்கு வில்லத்தனத்தை குறிக்கிற மாதிரி ஒரு பேர் வைக்கலாம். எப்படி ரோமன் ரெயின்ஸுக்கு tribal chief and the we the one அப்படின்னு பேர் வச்சாங்களோ அந்த மாதிரி ராக்கு கூட சேர்ந்தனால மேபி கார்ப்பரேட் சீனா அப்படிங்கிற பேரை மேபி யூஸ் பண்ணலாம். அதாவது ஜான்சனா அப்படிங்கிறது பொதுவான பேர், நிக்நேமாக இந்த கார்ப்பரேட் சீனா அப்படிங்கிற பேரை யூஸ் பண்ணதுக்கு சான்ஸ் அதிகமாக இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஸோ எந்த நேம் ஜான்சனாக்கு யூஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ ஜான்சனா வின் பண்ணிட்டாரு. ஸோ இதுக்கப்புறமா எப்போ வருவார் அப்படிங்கிறது தெரில. ஸோ எப்போ வராரு அப்படிங்கிறத பற்றி அப்டேட் கிடைக்கும் போதும் நான் சொல்கிறேன். அண்ட் அதே மாதிரி கோடி ரோட்ஸை பார்த்தீங்கன்னா ஹெவியாக வந்து அட்டாக் பண்ணியிருப்பார். அட்டாக் பண்ணதில் பார்த்தீங்கன்னா கோடி ரோட்ஸுக்கு மண்டை எப்படி பொழந்துருக்கு பாருங்கள். ஆக்சுவலி இதில் வந்து நிஜமாகவே கீறல் பட்டிருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு தெரில. இதை பார்க்கும்போது ஒரு சைடில் ஒரு கீறல் இருக்குது, அது நிஜமாக ஃபேக்கா அப்படிங்கிறது எனக்கு தெரில. பட் ஆனால் ஆப்பேரில் கோடி ரோட்ஸ் நடந்து போகும்போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தட்டு தரமாக இருக்காது. ஃபேன்ஸ் எல்லாருமே பார்த்தீங்கன்னா கோடி ரோட்ஸை we love கோடி அப்படிங்கிற மாதிரி ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. கோடி ரோட்ஸும் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய அன்பை வாங்கியிருக்காரு. போகும்போதே பார்த்தீங்கன்னா ரொம்ப சேடாக தான் போயிருக்காரு. ஏன்னா யாருமே எதிர்பார்க்கல ஜான்சனை வந்து கோடி ரோட்ஸை அட்டாக் பண்ணுவார்னு. ஸோ அந்த வருத்தத்திலேயே பார்த்தீங்கன்னா போயிருக்காரு. போகும்போது பார்த்தீங்கன்னா ரெஃப்ரிஸ் எல்லாருமே சேர்ந்து தான் கூட்டிகிட்டு போயிருக்கிறாங்க. அண்ட் அதே மாதிரி இன்றைக்கி ஜேடுகார்களோட ரிட்டனை நம்ம எல்லாருமே மறந்துடக்கூடாது.
ஹலோ,
ரொம்ப நாளாகவே பார்த்தீங்கன்னா எங்கே போனாங்க எங்கே போனாங்க அப்படின்னு காத்துட்டு இருந்தோம்.
சசிதா பையனுக்கு ஸ்கூல் போடல, அவன் வேலை கேட்க தங்கச்சி அம்மா வேலை எப்படி
பட் நான் இன்றைக்கி ஜேடுகார்கள் ரிட்டர்ன் ஆகிட்டாங்க. ரிட்டர்ன் ஆனது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஹெவியாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நியோமியை அட்டாக் பண்ணியிருக்கிறாங்க. பல நாளாகவே பார்த்தீங்கன்னா ஜேட்கார்கள் அட்டாக் பண்ணது இந்த நியோமியாக தான் இருக்கும் அப்படிங்கிற பேர் இருந்தது. இதில் பரிதாபம் நம்ம ஜேட்கார்கள் தான், நம்ம நியோமி தான்.
ஆமாம், அது லீவ் சரி
மறுபடியும் மாற்றி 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 சொல்கிறேன் பாருங்களேன், பியாங்கா பிளர் தான். ஏன்னா அவங்க கூண்டுக்குள்ளே மாற்றிட்டாங்க.
அதான் கேட்டேன்.
ஒரு கட்டத்தில் கூண்டை விட்டு வெளியே போனாலும் பரவாயில்ல, எப்படியாவது நான் நண்பனை காப்பாற்றலான்னு முயற்சி பண்ணாங்க, அது முடியலை.
நீ எப்படி அம்மா நான் இடையில போனோம்,
காய்ஸ், இதில் ஒன்று கவனிச்சிங்களா? ஆரம்பத்தில் இந்த மேட்சை விட்டு நான் போகிறேன் போகிறேன்னு அடம் பிடிச்சிட்ட ஆளுன்னு கேட்டிங்கன்னா பியாங்கா பிளர் என் நண்பியான நியோமிக்கு அடிபட்டுன்னு. ஆனால் வின் பண்ணதுக்கப்புறமா அந்த செலப்ரேட் மூடுக்கு போயிட்டாங்க. அதனால் அவங்க நண்பனுக்கு அடிப்பட்ட அந்த விஷயத்தை மறந்துட்டாங்க போல இருக்குது. இது நீங்கள் எத்தனை பேர் கவனிச்சிங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் கொண்டு. அண்ட் காய்ஸ், ஜேட்கார்கள் இந்த வாரம் நடக்க போகிற ஃப்ரைடே நைட் ஸ்மாக்டவுனுக்கு வராங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. வந்து அவங்க வந்து எதனால் நியோமி அட்டாக் பண்ணாங்க அப்படிங்கிறத எக்ஸ்பிளனேஷன் பண்ண போகிறாங்களாம். மேபி என்ன வேணால் இருக்கலாம். மேபி வந்து அவங்க சொல்லலாம் என்ன வந்து அட்டாக் பண்ணதே நியோமி தான் அப்படின்னு. அதே மாதிரி இந்த வாரம் நடக்க போகிற மண்டே நைட் ட்ராக்கு பார்த்தீங்கன்னா பியாங்கா பிளர் வராங்க. பியாங்கா பிளர் ஒரு ஸ்மாக் டவுன் ரெஸ்லர் தான். பட் இருந்தாலும் அவங்க பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு வந்து வின் பண்ணியிருக்கிறாங்க எலிமினேஷன் சேம்பரை. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த வாரம் ரால பார்த்தீங்கன்னா இயோ ஸ்காய்க்கும் மாமி ரியா ரெப்ளிக்கும் ஒரு மேட்ச் இருக்குது. ஸோ அதில் வெற்றி பெறவங்க தான் இவங்க கூட ரெசல்மேனியாவில் மோதுறாங்க அப்படிங்கிறதுனால இவங்க வராங்களாம். இன்னைக்கு ராஞ்சரஸ் எலிமினேஷன் அரங்கத்தில் கிட்டத்தட்ட 38,493 பேர் வந்திருப்பாங்க. நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. ஸோ கனடாவில் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி நடந்த ஷோவுடைய ஆடியன்ஸ் கெப்பாசிட்டி உங்கள் எல்லாருக்குமே தெரியும், கொஞ்சம் கம்மி தான். ஒரு 12,000 15,000, மிஞ்சி போனால் ஒரு 20,000. ஃபஸ்ட் டைமாக பார்த்தீங்கன்னா 40,000 கிட்ட வந்திருக்குது. டிக்கெட் சேலிங்கை இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணணும்னா டபிள்யூ பார்த்தீங்கன்னா ஸ்டோரி லைனை டெவலப் பண்ணியிருந்தாங்கன்னா கண்டிப்பாக ஒரு 45,000 விற்றுருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நான் அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணது 50,000, ஆனால் அந்த அளவுக்கு விற்கலையாம். அதே மாதிரி கெவின் ஓவன்ஸுக்கு வந்து இன்றைக்கி பயங்கரமாக அடிபட்டிருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. மேபி அந்த சேரில் தூக்கி போடும்போது அவருக்கு பயங்கரமான காயங்கள் ஏற்பட்டிருக்கலாம். அண்ட் இதை பற்றின மெடிக்கல் அப்டேட்டை பற்றி கண்டிப்பாக சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். அண்ட் கெவின் ஓவன்ஸ் பார்த்தீங்கன்னா ரோட் டு ரசல்மேனியாவில் மேட்ச் விளையாட போகிறாரு. ஆனால் சமி சைனுக்கு இன்ஜுரி அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ ரெண்டு பேருக்கும் இன்ஜுரி இருக்குது. எப்படிப்பட்ட மேலே மேலே ரசல்மேனியாவில் மோத போகிறாங்க அப்படிங்கிறது தெரியல, ஒரு சர்ப்ரைஸ்லேயே இருக்குது. அண்ட் காய்ஸ், நீங்கள் இன்றைக்கி கெவின் ஓவன்ஸுக்கும் சாமி சைனுக்குமான மேட்சை பார்த்தீங்கன்னா எப்படி இருந்தது அப்படிங்கிற மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பண்ணிக்கோங்க. நான் கண்டிப்பாக இந்த மேட்சுக்கு பார்த்தீங்கன்னா 10க்கு 10 ஸ்டார் கொடுப்பேன். அதுக்கு மேலேயும் ஒரு ஸ்டார் இருந்ததுன்னா கொடுப்பேன். அப்படிப்பட்ட மேட்சஸ். அண்ட் இன்றைக்கான வீடியோ அவ்வளோதான். பிடித்திருந்தால் லைக் ஷேர் பண்ணிக்கோங்க. அண்ட் தொடர்ந்து வீடியோ பார்க்கறதுக்கு ரெஸ்லிங் கிங் தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.